இது அக்கம் பக்கம் முழுவதும் மிகுந்த மணத்தை பரப்பக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. அந்த மணத்தோடு மருத்துவ குணத்தையும் பரப்பக்கூடியதாக விளங்குகிறது. அந்த வாசனையிலேயே ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, antiseptic என்கின்ற மருத்துவ குணத்தை இது பெற்றிருக்கிறது. இது ஆன்டி வைரல் என்று சொல்லுகின்ற பொழுது கண்ணுக்கு தெரியாமல் காற்றிலே வந்து கலந்து நம்மை தொற்றி பற்றி நமக்கு துன்பம் தருகின்ற அத்துணை நோய்களையும் போக்க வல்லதாக இது இதனுடைய வாசம் விளங்குகிறது. இதை மருந்தாக பயன்படுத்துகின்ற பொழுது ஒரு மைல்டு லாக்ஸேட்டிவ் என்கின்ற வகையிலே மலச்சிக்கலை போக்குவதாக விளங்குகிறது. ஒரு கார்டியாக் டானிக் என்கின்ற வகையிலே இதய நாளங்களுக்கு பலம் தந்து இதய ஓட்டத்துக்கு சீர்தரக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. அதனோடு புண்களை